நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகர். ஒரு ஜாதகத்திலே சனியும் கேதும் இணைந்திருந்தால் என்ன செய்யும்? சனியே பிரமாதமா பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான், இல்லை என்று மறுக்க முடியாது. கேது வருவதையெல்லாம் தடை செய்யும், கேட் போட்டுவிடும், வரக்கூடியதையெல்லாம் கேட் போடும். ஆமா, கேது அதாவது சொல்லுவார்கள், கேது தசை ஆட்டி படைத்து அரசனை மாண்டியாக்கும் என்பார்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்றால் என்ன, இனியாவது வரக்கூடிய காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று ஞானத்தை போதிப்பவன் கேது. ஆகவே அவன் தவறல்ல, நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். கேதுவிலே நாம் இல்லாததையெல்லாம் செய்துவிட்டு, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு, இருப்பதை துளைத்து விட்டு, ஐயோ கேது வந்தது எல்லாம் போய்விட்டது. போகவில்லை, நீ போக வைத்தாய். அதைத்தான் கேது செய்கிறது. ஆகவே கேதுவும் சனியும் லக்னத்தில் இருந்தால் தீரா நோய், இரண்டில் இருந்தால் உங்களுக்கு குடும்பத்திலே விட்டு பிரிய பிரியக்கூடிய அளவிற்கு செய்துவிடும், பஞ்சாயத்து வைக்கக்கூடிய அளவுக்கு செய்துவிடும். எங்கு? இரண்டிலே ஏழிலே இருந்தால் இதேதான் செய்யும். மூன்றிலே பூர்த்தி கீர்த்தி புகழ் கெட்டுவிடும், அந்த அளவிற்கு உங்களை அழைத்து செல்லும். நான்கிலே தாயாருக்கு உடல் நலம் பாதிப்பு கொடுக்கும், கல்வியை தடை செய்யும், செய்யும் தொழிலிலே தடை செய்யும், உத்தியோகத்திலே தடை செய்யும், வயிற்றிலே உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும். ஆக மொத்தம் கேது சனி எங்கு இருக்கிறதோ அங்கு பிரச்சனையை கொடுக்கும். சரி, ஐந்திலே ஐந்திலே இருந்தால் புத்திரபாகியம் தடை செய்யும். ஆறிலே கோர்ட்டு கேசு வழக்கு தொல்லை தொந்தரவு கடன் அத்தனையும் இழுத்து கொடுக்கும். ஏழிலே அதேதான் குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் தீரா பகை, ஒரு நாள் நன்றாக இருந்தால் மறுநாள் சண்டை, இதை செய்யும். எட்டிலே நீதிமன்றத்திலே நிற்க வைக்கும், வந்தால் போதும் என்று செய்துவிடும், அந்த அளவிற்கு பிரச்சனையை உருவாக்கும். ஒன்பதிலே உங்களுக்கு சொத்து இருந்தால் மற்றவர்கள் அதை அபகரிக்க பார்ப்பார்கள், உஷாராக பார்க்க வேண்டும். சொத்திலே தகராறு வரும், பெற்றோர் கொடுக்க வேண்டிய சொத்திலும் பிரச்சனைகள் வரும். அல்லது பெற்றோர் எங்கேயாவது உங்களுக்கு சொத்து வைத்திருந்தாலும் அதன் எவனோ ஒருவன் ஆட்டை போட்டு விடுவான், அதையும் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். பத்திலே அகலக்கால் வைக்காதீர்கள், தொழில்துறையில் அகலமாக வைக்காதீர்கள், சிறுக சிறுக வரட்டும், செய்து கொண்டிருங்கள். பதினொன்றிலே அரசாங்க உத்தியோகம் இருப்பவர்களுக்கு சற்று நன்மையை கொடுக்கும். அதே நேரத்திலே வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அளவிற்கு நண்பர்கள் இருப்பார்கள். அந்த வெளிநாட்டு தொழிலும் உங்களுக்கு வர வாய்ப்புண்டு. பன்னெண்டிலே தீர்ந்தது கதை, அவ்வளவுதான். எல்லாம் துறந்து துறவி போல் உட்கார வேண்டிய நிலை உருவாகும். ஏனென்றால் லகினத்திற்கு பன்னெண்டில் சனி, ஏழரை சனி லகினத்திற்கு, லகினத்திற்கு பன்னெண்டில் கேது, துறவி யோகம் இரண்டும் சேர்ந்து விட்டது. ஆகவே ஏதோ நாம் செய்த கர்மம் இப்படி இருக்கிறது என்று அமைதியாக இருங்கள், நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.